சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய திருமண வாழ்வு எப்படி இருக்கின்றது என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த சாயப்பா சொல்வதை கொஞ்சம் கேள். சில நேரங்களில் நீங்கள் இருவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றீர்கள். சில நேரங்களில் யார் யாரை புரிந்து கொள்வது என்று நிம்மதியின்றி தவிக்கிறீர்கள். அதற்கு யார் காரணம் என்பதை நான் சொல்லவா என் குழந்தையே? நீ திருமணமாகி நீ நிம்மதி இல்லாமல் தவிக்கிறாய். சில நேரங்களில் உன் அன்பை உன்னவர் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது. அதனால் உன் இயல்பை நீயே மறந்து விடுகிறாய். நம்முடைய குணம் இது தானா என்று சொல்லும் அளவிற்கு நீ உன்னையே மாற்றிக்கொள்கிறாய். உன் மனதிற்குள் அவ்வளவு கோபம் வருகிறது. அதை வெளிப்படுத்த முடியாமல் யாரிடம் காட்டுவது என்று திக்கி திணறுகிறாய். அப்பொழுது மற்றவர்கள் யாரேனும் வந்தால் அவர்கள் மீது உன்னுடைய அனைத்து கோபத்தையும் காட்டுகிறாய். மற்றவர்களோ இவரா இப்படி என்று சொல்லும் அளவிற்கு உன் குணத்தை நீ மாற்றிக்கொள்கிறாய். என் அன்பு குழந்தையே, கொஞ்சம் காலம் பொறுமையாக இருந்து பார். உன் மனதிற்குள் ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் வாட்டி வதைக்கின்றது. சில நேரங்களில் அவர்களிடம் உனக்கு உரிமை இருந்தும் தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறாய். கொஞ்சம் பொறு குழந்தையே, உன் போராட்ட களத்திற்கு எல்லாம் ஒரு முடிவு கட்டிவிட்டேன். நீயும் இன்பமான நிறைவான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். ஒரு நாள் உன்னுடைய கஷ்டம் தீரும் என்று நான் உன்னிடம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது இன்றே கூட இருக்கலாம். ஆகையால் என் மீது முழு நம்பிக்கை வை. எப்பொழுது என் குழந்தைகளின் வாழ்க்கையில் லீலைகள் நடத்துவேன் என்று உங்களுக்கு தெரியாது அல்லவா? அது எப்போ வேண்டுமானாலும் நடக்கலாம். நான் உன்னை விட்டு தூரத்தில் நிற்கின்றேன் என்பதற்காக சாயப்பா நம்மை பார்க்கவில்லை என்று நினைக்காதே. நீ என் செல்ல குழந்தை. அது எப்படி உன்னை விட்டு நான் தூரமாக நிற்பேன்? உன் துன்பமோ நிலையில்லாத ஒன்று. ஆனால் நீயும் எப்பொழுதுமே துன்பம் மட்டுமே தொடர்ந்து கொண்டே வருகிறதே என்று நினைத்து கொள்கிறாய். என் குழந்தையே, என்னுடைய துன்பத்தில்தான் உன்னுடைய அனுபவ பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். நீ இழந்து விட்டேனே என்று நினைக்கும் இடத்தில்தான் அனைத்தும் உனக்காக கிடைக்கப் போகிறது. அதில்தான் உண்மையான விஷயங்கள் அடங்கி உள்ளது. இனி என் குழந்தைகளின் வாழ்வில் இழந்த அனைத்தையும் மீண்டும் கொடுக்கப் போகிறேன். ஆச்சரியத்தில் நீ முழுகப் போகிறாய். சந்தோஷமாக வாழப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.